போச்சம்பள்ளி அருகே அரசு பள்ளி மாணவி பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்ட சம்பவத்தை அடுத்து அந்த பள்ளியில் பணியாற்றி வந்த ஆசிரியர்கள் அனைவரும் வேறு பள்ளிக்கு அனுப்பி வைக்கப்பட்டனர். தற்போது வேறு பள்ளிகளில் இருந்து நான்கு பெண் ஆசிரியர்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர்.
முதல் தலைமுறையை படிக்க வைங்க, முதல் தலைமுறையை படிக்க வைங்கன்ட்டு சொல்லி கொஞ்சம் கூட தகுதி இல்லாமல் இழி பிறவிகளை ஆசிரியர்களாக நியமித்ததுனால வந்த வினை தான் இது. அப்படின்னா உயர் ஜாதி மக்கள்லாம் ஆசிரியர்களாக இருக்கும்போது நடக்கலையா அப்படின்னா அப்போ இந்த அளவுக்கு நடக்கலை அப்படிங்கிறது தான் உண்மை. எப்போ வந்து படிப்பறிவு தேவையில்லை, இடஒதுக்கீடு தான் முக்கியம் அப்படின்ட்டு கொண்டு வந்தாங்களோ அப்போவே எல்லாம் நம்ம கல்ச்சர் எல்லா மிருகத்தனமான செயல்களும் நடக்க ஆரம்பிச்சிருச்சு. கல்ச்சரும் சீரழிஞ்சு போச்சு அப்படிங்கிறதுக்கு இது ஒரு உதாரணம். இதைத்தான் அன்னைக்கே பெரியார் சொன்னார், ஆம்பளைகளை எல்லாம் வந்து கவர்மெண்ட் வேலைக்கு போடாதீங்கடா பண்ணாடைகளா, தமிழ் தற்குறிகளான்ட்டு அன்னைக்கே பெரியார் திட்டி தான் சொல்லியிருக்கிறாரு. எந்த நாய் கேட்டான்? எந்த நாயும் கேட்கல இன்னைக்கு வரைக்கும். இனிமேலும் கேட்க போகிறானுங்களா? ஐயாயிரத்தி அறநூறு வருடத்துக்கு முன்னாலேயே இரும்பை வந்து புளுத்துனான் அப்படின்னு போட்டு பெருமை அடிச்சுட்டு திரியிறானுங்க சில்லற பயலுக. இது ரெண்டாயிரம் ஐயாயிரத்தி அறநூறு வருஷம் கழித்து ஒரு குழந்தைய ரேப் பண்ணியிருக்கிறானுங்கன்னா இவன் தமிழனா? இவன் தமிழ் இனமே சில்லறை இனம் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு உதாரணம். தமிழர்கள் அப்படிங்கிற போர்வையில் எந்த ஒரு அடிப்படை அறிவும் இல்லாமல் தான் இது வரைக்கும் வாழ்ந்துட்டுருக்குறாங்க அப்படிங்கிறதுக்கு இது ஒரு இது. நாலு வயசு குழந்தைய போய் இது பண்ணியிருக்கிறானுங்கன்னா பாரு, ப்ரைவேட் ஸ்கூல்லேயே அதே மாதிரி நடக்குது. சரி, பெரியார் என்ன சொல்லியிருக்கிறாருன்ட்டு கேளுங்க.
இந்த இந்த அரசாங்கத்துக்கு போது ஆம்பளைக்கு வாத்தியார் வேலை கொடுக்க கூடாதுன்னு பண்ணணும்னு நினைச்சிட்டு இருக்கிறேன். வாத்தியார் வேலை பொம்பளைக்கு தான். மேல்நாட்டுல அப்படி இருக்கு. ஒரு அளவுக்கு கேள்விப்பட்ட வாத்தியார் வேலை பூரா, தபால் ஆபீஸ் வேலை பூரா பொம்பளைக்கு தான். போஸ்ட்மேன், கிளர்க்கு, மணியார் கிளர்க்கு, அந்த வேலை இந்த வேலை, அங்க ஆம்பளையே உள்ள நுழையக்கூடாது. பெண்களை எல்லாம் நல்லா படிக்க வைங்க.
இதை வந்து பெரியார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் சொல்லியிருக்கிறார். அப்போ இருந்தே இதை ஃபாலோ பண்ணியிருந்தே இன்றைக்கி இந்த மாதிரி சில்லறத்தனமான நிகழ்ச்சிகள்லாம் பள்ளிகளில் நடக்காமல் குழந்தைகள், பெண் குழந்தைகள் இன்றைக்கி மொபைல் ஃபோன் வந்துட்டதுனால பல இந்த குழந்தைகள் வீடியோக்களை எல்லாம் ஆபாச வீடியோக்களை பார்த்துட்டு தான் இந்த மாதிரி சில்லறத்தனமாக நடந்துக்கிறானுங்க அப்படிங்கிறது தெரியுது. ரெண்டாவது, இந்த கொரோனாவில் பொம்பளைகள்லாம் ஆம்பளைகளை ஒதுக்கி வச்சுட்டாங்களோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் வருது. அதுவும் ஒரு காரணமே என்னமோ. அப்படியே இருந்தாலும் இனிமேல் வந்து கல்வி அறிவு உள்ளவனுக்கு தான் முதல்ல வாத்தியார் வேலையை கொடுக்கணும்.
அதே போல் பெண்களுக்கு அதே போல் தான். இந்த ஜாதி அடிப்படையிலெல்லாம் கொடுத்தா இதை வந்து முடிவே இல்லாமல் தான் போகும். மரபணுவிலேயே தீய எண்ணங்களும் சில்லறைத்தனங்களும் நிறைந்திருக்கிறதுனால தான் அந்த காலத்தில் ஒதுக்கி வச்சாங்க அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இன்றைக்கி வந்து அந்த கொடிகளை வச்சுக்கிட்டு ஒரு கட்சியை ஆரம்பிச்சுக்கிட்டு இது மாதிரி பேசுகிறதுனால வந்து மனித இனம் மாறலைங்கிறத புரிஞ்சுக்கணும். அதனால் ஜாதி கட்சி நடத்துகிற பன்னாடைகள் என்ன பண்ணணும், தன்னுடைய ஜாதி மக்களுக்கு விழிப்புணர்வு உண்டாக்கி அறிவை கொடுக்கணும் முதல்ல. அப்புறம் இடஒதுக்கீடு தானாக வந்துடும், கேட்குற வேலை கிடைக்கும். அறிவு வளரலைன்னா எப்படி கிடைக்கும்? கிடைச்சாலும் இப்படித்தான் சீரழிஞ்சு போகும் சமுதாயம் அப்படின்னு புரிஞ்சுக்கணும். திருவள்ளுவர் காலத்திலேருந்து சில்லறை நிறைந்த தமிழ்நாடாக தான் இருந்துகிட்ருக்குது. தமிழ்நாடுங்கிறதே ஒரு சில்லறைகளின் கூடாரம் அப்படிங்கிறது வெளிப்படையான உண்மை. நம்ம தலையெழுத்து இந்த சில்லறைகளின் கூடாரத்தில் வந்து சிக்கிக்கிட்டோம், வேறு வழி இல்லை. அதனால் தமிழ் இனம் என்றைக்கு ஒழியுதோ அன்றைக்கு தான் இது ஓடுற சில்லறைத்தனங்களெல்லாம் ஒழியும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அதே போல் பெரியார் தமிழ் வந்து ஒரு காட்டு மிராண்டி பாஷைன்னா பள்ளிக்கூடத்துலேயே நடக்கிறானுங்கன்னு அப்புறம் அது உண்மை தானே. அதனால் தமிழ்நாடுங்கிற பேரை மாற்றிக்கிட்டு சில்லறை நாடு அப்படின்னு வச்சுக்கலாம். அல்பனுங்க வாழ்கிற இடங்கிறதுனால அப்படி வச்சிடலாம். நன்றி. மீண்டும்.